நம் பாரத பூமியில் பரசுராமருக்கென்று இருக்கும் கோவில்களில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள திருவள்ளம் பரசுராமர் கோவில் மிகவும் முக்கியமானது இங்கே பரசுராமர் வடக்கு முகமாக அனந்த பத்மநாப சுவாமியின் ஆலயத்தினை நோக்கி நின்ற கோலத்தில் எழிலாக காட்சி தருகிறார் அலங்காரத்தில் உயிரோட்டமாக நமக்கு காட்சி தருவது மெய்சிலுக்கு வைக்கின்றது இவர் இங்கே வடக்கு முகமாக நின்று அருள்பாலிப்பதற்கு முக்கிய காரணம் உண்டு அதனை பின்னர் பார்க்கலாம் இது பிரம்மா விஷ்ணு சிவன் என மும்மூர்த்திகளும் வாழும் ஆலயமாக திகழ்கின்றது இதில் இங்குள்ள சிவபெருமானை பரசுராமரும் மகாவிஷ்ணுவின் அம்சமான வேதவியாசரை வியாக்கரண முனிவரும் பிரம்மாவை ஆதிசங்கரரும் பிரதிஷ்டை செய்துள்ளனர் இதுபோன்ற ஒரு அமைப்பை வேறு எந்த கோவிலிலும் தரிசிக்க முடியாது தனது தந்தையின் வாக்கை ஏற்று தனது தாயை கொன்றபின் அவரை உயிர்ப்பித்தாலும் தாயை கொன்ற செயல் பரசுராமரை மிகவும் வாட்டியது இது அவரது மனதில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி அவருக்கு பெரும் துன்பத்தை தந்தது அந்த துன்பத்திலிருந்து விடுபட விரும்பிய அவர் இனி எவருடனும் போர் செய்ய வேண்டாம் என்று முடிவெடுத்து இறை வழிபாட்டில் ஆர்வம் காட்டத் தொடங்கினார் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் இறை உருவங்களை நிறுவி அதற்கு சிறப்பு வழிபாடுகளை செய்தபடி பயணித்துக் கொண்டிருந்தார் அப்படி ஒருநாள் நாள் கேரள மாநிலத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் கரமனை நீராடிக் கொண்டிருந்தார் அப்போது சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து அவரின் தாய்க்கு இங்கு புதிர் தர்ப்பணம் கொடுக்குமாறு கூற அதனை ஏற்று ஆற்று மண்ணைக் கொண்டு ஒரு லிங்கத்தை வடிவமைத்து அதை கரையில் பிரதிஷ்டை செய்து பின் தன் தாய்க்கு தர்ப்பணம் கொடுத்துள்ளார் பரசுராமர் உடனடியாக அவர் தன் தாயைக் கொன்ற பாவம் பல அரசர்களைக் கொன்ற பாவமெல்லாம் நீங்கியதாக உணர்ந்துள்ளார் பின்னர் அவர் மன வருத்தமெல்லாம் மறைந்து போயுள்ளது பரசுராமர் சிவபெருமானை வழிபட்ட இடத்தில் அவரது பாதம் பொறிக்கப்பட்ட பீடம் ஒன்று இருக்கிறது இந்த பீடத்திற்கு தினமும் பூஜை செய்யப்படுகிறது இந்த பீடத்தை பரசுராமரின் சீடரும் சிரஞ்சீவிகளில் ஒருவருமான அஸ்வத்தாமன் வழிபட்டிருக்கிறார் மேலும் பரசுராமர் ஆற்றங்கரை மண்ணை எடுத்து இங்கே இருக்கும் லிங்கத்தை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்துள்ளார் அந்த லிங்கத் திருமேனியில் எப்பவும் கவசம் அணிவிக்கப்பட்டிருக்கும் அதனை நீக்கி இருக்கும் நேரங்களில் நாம் அந்த லிங்கத்தை தரிசித்தால் அது சகதி மண்ணில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை நன்றாகவே பார்க்க முடியும் என்கிறார் அந்த கோவிலின் மேல் சாந்தி பரசுராமருக்கு பிறகு மதங்க மகரிஷி கௌதம முனிவர் ஆகியோர் பரசுராமர் பிரதிசை செய்த லிங்கத்தை பூஜை செய்துள்ளனர் பரசுராமரே தன் தாய்க்கு புதிர் தர்ப்பணம் கொடுத்த தலம் என்பதால் இத்தலம் தட்சிண கயை என்று அழைக்கப்படுகிறது மேலும் ஒரு முக்கிய அம்சம் இந்த கோவிலில் நடைபெற்றுள்ளது ஆதிசங்கரர் தன் தாயின் மரணத்துக்கு பின் அவரின் இறுதி சடங்கில் பங்கேற்று பின் மன வருத்தத்தோடு இந்த தலத்திற்கு வந்தபோது பரசுராமர் ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்து அவருடைய தாய்க்கும் இங்கேயே பிதுர் தர்ப்பணம் கொடுக்குமாறு பரிந்துரைக்க அதனை ஏற்ற ஆதிசங்கரர் தன் தாய் ஆரியம்பாளுக்கு இத்தலத்தில் தர்ப்பணம் கொடுத்துள்ளார் இதன் காரணமாகவே முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக சேவிக்கப்படும் பலிதர்பமன் எனும் சடங்கை செய்வதற்காக பல பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகை தருகின்றனர் கார்த்திக கடவு வாவு எனும் நாளின் போது கரமண ஆற்றில் புனித நீராடிய பின் இந்த சடங்கு இங்கே செய்யப்படுகிறது மேலும் இறந்து போனவர்களின் திதி வரும் நேரத்தில் இங்கே வந்து பூஜை செய்யவும் நிறைய பேர் வருகிறார்கள் மேலும் இந்த ஆலயத்தின் சுற்றுப்பிரகாரத்தில் திலகோமம் நடக்கும் இடத்தைச் சுற்றிலும் வடக்கு மூலையில் ஏராளமான சோப்புப் பெட்டிகள் கயிற்றில் கட்டி தொங்கவிடப்பட்டுள்ளன ஒவ்வொரு பெட்டிக்குள்ளும் ஒரு தகடு உள்ளது அகால மரணமடைந்தவர்களுக்கு இதன் அருகே ஓடும் கரமணையாற்றின் கரையில் பதிமூன்று மாதங்கள் திலகோமம் செய்து பதிமூணாவது மாதம் அந்த சோப்புப் பெட்டியை பரசுராமனின் பாதங்களில் வைத்து ஆற்றில் விட்டு விடுகின்றனர் இங்கு அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் பலிதர்ப்பணம் செய்ய கூடுகின்றனர் அமாவாசை நாளன்று நடுநசியில் நடக்கும் ஹோமங்களில் மிளகாய் சுக்கு வசம்பு கலந்த உணவு பழி பூஜைக்கு இடப்படுகிறது இக்கோவில் பிற்கால பாண்டியர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது இக்கோவிலின் தொன்மையை கருத்தில் கொண்டு தொல்லியல் துறையினர் இந்த கோவிலை பராமரித்து வருகின்றனர் தோஷத்தால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இங்கு வந்து அவர்களின் முன்னோர்களுக்கு பிதுர் தர்ப்பணம் கொடுப்பது குடும்பத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் மேலும் குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு இங்கிருக்கும் வியாச முனிவரை வேண்டிக் கொள்வது நல்ல பலனை பெற்றுத்தரும்